அன்புமிக்க சகோதரிகளே, சகோதரர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். தொடுத்துறை மடிக்கணினி மற்றும் இணையதளம் வாயிலாக போட்டித் தேர்வுகளுக்கு தயாராக வந்திருக்கும் உங்கள் ஒவ்வொருவரையும் அன்போடு வரவேற்கிறேன். பொதுவாகவே போட்டித் தேர்வுக்கு பயில்பவர்களுக்கு ரொம்ப ஆனந்தமான விஷயம் என்னென்னா, கால் ஃபார் வந்தால் ரொம்ப ஹாப்பியாகிடுவாங்க இல்லையா? அப்பாடா நோட்டிஃபிகேஷன் வந்துடுச்சு அப்படின்னு. அப்படி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டை பொறுத்த வரைக்கும் போட்டித் தேர்வுக்கு படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் எல்லாத்துக்குமே ஒரு பொற்காலம் அப்படின்னே சொல்லலாம் இல்லைங்களா? ஒரு பக்கம் டிஎன்பிஎஸ்சி என்னடான்னா குரூப் ஒன் ஜூன் மாதத்தில் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்து back to back group four ஜூலையில் வைக்க போகிறோம், குரூப் டூ செப்டம்பரில் வைக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி வரிசையாக டிஎன்பிஎஸ்சி ஒரு பக்கம் போட்டித் தேர்வுக்கு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல செய்தி சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இந்த பக்கம் இன்னைக்கு Tamil Nadu uniform services recruitment board, அதாங்க நம்ம ரொம்ப நாளாக ஆவலோடு எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த எஸ்ஐ எக்ஸாமினேஷன்ஸ்க்கான கால் ஃபார்ம் இன்னைக்கு வந்தாச்சு. எஸ், ஸோ இந்த பதிவில் நாம் எஸ்ஐ எக்ஸாமுக்கு எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும், எஸ்ஐ எக்ஸாம்ஸ்க்கு என்னென்னலாம் நமக்கு தேவைப்படும் அப்படின்றத சிம்பிளாக ரேண்டமாக இந்த எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் என்னென்ன தேவையோ அது எல்லாத்தையுமே ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்ட்ராட்டஜியோடு சேர்த்து பார்க்க போகிறோம். சரி, the direct recruitment of the post of Sub Inspector of Police twenty twenty ஃபைவ்க்கான notifications வந்துருச்சு. எப்போ இருந்து சார் எக்ஸாம்ஸ்க்கு நம்ம அப்ளை பண்ணலாம்? நான்காம் மாதம் ஏழாம் தேதி, அதாவது ஏப்ரல் ஏழாம் தேதியில் தொடங்கி மே மாதம் மூன்றாம் தேதி வரைக்கும் நமக்கு அப்ளிகேஷன் விண்டோ ஓப்பனில் தான் இருக்கும். நாம் தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம் சார். ஸோ இதில் கடைசி டேட் எப்போ சார்? பதிமூன்றாம் தேதி தான் நம்ம கடைசி. அதான் கரெக்டாக ஒரு மாதம் கொடுப்பாங்க வழக்கமாக இல்லைங்களா? எஸ், ஸோ இந்த தடவை ஒரு மாதம் அப்படின்றதுக்கு ஒரு மூணு நாள் மட்டும் குறைச்சி மூன்றாம் தேதி தான் லாஸ்ட் டேட்டாக சொல்லிட்டாங்க. இப்போ மே அஞ்சாம் தேதிக்குள்ளே நம்ம கண்டிப்பாக ஆன்லைன் அப்ளிகேஷனை நாம் சப்மிட் பண்ணியிருக்கணும். சரி, ஏதாவது கரெக்ஷன்ஸ் பண்ணணும் அப்படின்னா பதிமூன்றாம் தேதிக்குள்ளே அந்த கரெக்ஷன்ஸை பண்ணியிருக்கணும். அப்போது மூணாம் தேதி முடிச்சு ஒரு பத்து நாள் டைம் கொடுத்துருக்காங்க. ஏதாவது மாற்றி ஈத்தி பண்ணிட்டோம் அப்படின்னா நாம் வந்து அதில் கரெக்ஷன் விண்டோ யூஸ் பண்ணி கரெக்ட் பண்ணிக்கலாம். சார், எக்ஸாமினேஷன் டேட் எவ்வளோ பேர் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்றத பார்த்து அதுக்கேற்ற எக்ஸாம் சென்டர்ஸ் எல்லாத்தையும் ரெடி பண்ணதுக்கப்புறம் எக்ஸாமினேஷன்ஸ்க்கான டேட்டை TNUSRB அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க. சரிங்களா? ஸோ அதனால் எக்ஸாமினேஷனுக்கான டேட் அப்படின்றது இன்னும் தெரியல. பெரும்பாலும் எழுபத்தி ஐந்துலேருந்து தொண்ணூறு நாட்களுக்குள் இருக்கலாம். அதாவது அந்த லாஸ்ட் டேட் இருக்குது இல்லையா, மே மாதத்துலேருந்து ஒரு ரெண்டு இல்லை மூன்று மாதங்களுக்குள் ப்ராபப்ளி நம்முடைய கணிப்பு சரியாக இருக்கிற பட்சத்தில் ஜூலை ஆகஸ்ட் இந்த ரெண்டு மாதங்களில் TNUSRB தங்களுடைய எக்ஸாம்ஸை கண்டக்ட் பண்ணிடுவாங்க. சரி சார், எவ்வளோ வேக்கன்சிஸ்? அடுத்த கேள்வி அதான் கேட்போம். ஒன்று கால்ஃபர் வந்துருச்சு, என்னைக்கு லாஸ்ட் டேட்டுன்னு தெரிஞ்சிருச்சு, எக்ஸாம் டேட் மட்டும் சஸ்பென்ஸாக வச்சுருக்கிறாங்க. வேக்கன்சிஸ் எப்படி இருக்குது? பாதி பேர் வேக்கன்சிஸை பார்த்து தான் படிக்கவே ஆரம்பிப்போம், இவ்வளோ வேக்கன்சி தான் பாஸ் பண்ண முடியுமா அப்படின்ற மாதிரி. ஸோ அப்படி எஸ்ஐக்குனே எய்ம் பண்ணி காக்கியின் காதலர்களாக இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகள் எல்லாருக்குமே வேக்கன்சிஸ்லேயும் ஒரு பெரிய ஷாக்கை கொடுத்துருக்குறாங்க. எஸ், கிட்டத்தட்ட தொள்ளாயிரத்தி ஒன்பது மேல் எஸ்ஐயும் முந்நூற்றி தொண்ணூறு ஃபீமேல் எஸ்ஐ, அதாவது விமன் எஸ்ஐ முந்நூற்றி தொண்ணூறும் மேல் எஸ்ஐ நைன் not nine, ஆக மொத்தம் ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஒம்பது வேக்கன்சிஸ்க்கு இந்த முறை கால்ஃபார் விட்டுருக்கிறாங்க. இது போகவும் ஒரு ஐம்பத்தி மூணு ஷார்ட் ஃபால் வேக்கன்சிஸ், அதாவது போன முறை எடுத்த எஸ்ஐ அதில் இன்னும் பேக்லாக் வேக்கன்சிஸ் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, ஃபில் ஆகாமல் இருக்கும்ல, அதுலேருந்து ஒரு ஐம்பத்தி மூணு, ஆக மொத்தம் ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி இரண்டு வேக்கன்சிஸ்க்கு இந்த முறை எஸ்ஐக்கான எக்ஸாம்ஸ் நமக்கு வரப்போகிறது. சரிங்களா? அந்த பேக்லாக் வேக்கன்சிஸ்க்கு மட்டும் வேறு எந்த வித சலுகைகளுமே கிடையாது. அந்த ஸ்பெசிஃபிக்கான கேட்டகரி இந்த எஸ்சி எஸ்டியிலேருந்து மட்டும்தான் எடுக்கிறாங்க, மற்ற யாருக்குமே அது கவர் ஆகாது. அப்போ ஐம்பத்தி மூணு ஷார்ட்ஃபால் வேக்கன்சிஸ்க்கு எஸ்சி எஸ்டிஸில் இருக்கக்கூடிய பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் எல்லாத்துக்குமே எக்ஸ்ட்ரா ஒரு ஐம்பத்தி மூணு கிடைக்குது. அது ஒரு பெரிய லாபம் தான். சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணிடுங்க. ஓகே சார், இந்த எக்ஸாம்ஸ்க்கு நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும்? பொதுவாகவே டிஎன்பிஎஸ்சினா நமக்கு நல்லாவே தெரியும் இல்லையா, என்ன பேட்டர்ன் அப்படின்றது தெரியும். கண்டினியூஸாக அவங்க மூன்று ஆண்டுகள் இல்லை நான்கு ஆண்டுகளுக்கு ஒரு முறை மாற்றிக்கிட்டு இருப்பாங்க பேட்டர்னை. ஆனால் எஸ்ஐ எக்ஸாம் அப்படின்றத பொறுத்த வரைக்கும் அவங்களும் சமீபத்தில் மாற்றி இருந்தாலும் கூட அந்த ஸ்ட்ராட்டஜி அப்படின்றத நமக்கு கரெக்டாக ப்ரிடிக்ட் பண்ணி சொல்ல முடியாது இல்லைங்களா? எஸ், ஆனால் இந்த முறை நாம் ஸ்ட்ராட்டஜியும் ப்ரிடிக்ட் பண்ண போகிறோம். சரி, யாரெல்லாம் சார் எஸ்ஐ எக்ஸாம் எழுதலாம் அதையும் பார்த்துக்கோமா? எஸ், எனி டிகிரி முடிச்சிருந்த யாராக இருந்தாலும் எடுக்கலாம். ஆனால் டிகிரி முடித்தது எஸ்எஸ்சி எக்ஸாம், அப்போது டென்த்து முடித்து அதுக்கப்புறம் ப்ளஸ் டூ முடித்து அதுக்கப்புறம் மூன்று ஆண்டுகளோ நான்கு ஆண்டுகளோ இல்லை இன்டெகிரேட்டட் கோர்ஸான ஐந்து ஆண்டுகள் ஏதாவது பண்ணியிருந்தால் ஓகே தான். அப்போ ten plus two plus three இல்லைனா ப்ளஸ் ஃபோர் ஃபைவ் அப்படின்ற பேட்டர்னில் கூட இருக்கலாம். கண்டிப்பாக டென்த்து டுவெல்த்து முடிச்சிருக்கணும். அப்படி இல்லை டென்த்து முடிச்சிட்டேன் சார், டென்த்து முடிச்சுட்டு டிப்ளமோ போயிட்டு அதுக்கப்புறம் நான் வந்து டிகிரி பண்ணேன் அப்படின்னு இருப்பாங்க இல்லைங்களா? ஒரு சில டென்த்து முடிச்சோன்னே டிப்ளமோ போவாங்க, டிப்ளமோ முடிச்சுட்டு இன்ஜினியரிங்லாம் முடிச்சிருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்களும் இதற்கு அப்ளை பண்ணலாம். பாதி பேர் டென்த்து முடிச்சுட்டு ஐடிஐ பண்ணியிருப்பாங்க, அதுக்கப்புறம் ஏதாவது டிகிரி முடிச்சிருப்பாங்க, அவங்களும் இதுக்கு எலிஜிபிள். சரிங்களா? எஸ். அப்போ ஒரு சில ஸ்டூடெண்ட்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா, ஐயா டுவெல்த் வரை தாங்க நான் எங்கள் கிராமத்தில் படித்தேன், ஆனால் டிகிரி வந்து நான் கரஸில் போட்டு தாங்க முடித்தேன். அப்போ கரஸில் போட்டு முடித்தவங்க இதுக்கு எலிஜிபிளா சார்? கரஸில் போட்டு முடித்திருந்தாலும் கூட அவங்க பார்ஷியலாக தான் எலிஜிபிள். அதை எப்படி கொடுத்துருக்காங்க அப்படின்றத பாருங்க. However, the candidates who have obtained bachelor's degree through open universities directly without going through the above mentioned pattern will not be eligible. அது above mentioned pattern எப்படியா, Open university distance education college இதில் வாங்கியிருந்தா எலிஜிபிள். இது மூன்றை தவிர அப்படின்ட்டாங்க. ஸோ கரஸில் அப்ளை பண்ணியிருந்தாலும் கரஸில் டிகிரி முடிச்சிருந்தா எலிஜிபிள். புரியுதுங்களா? ஏன்னா கரஸில் தான் முடிச்சிருக்கேன், முடிச்சாச்சுல, you are eligible. யார் எலிஜிபிள் இல்லை சார்? நைன்த் ஸ்டாண்டர்டே படிக்காமல் டேரெக்டாக டென்த் எழுதியிருக்கோம் சார், டுட்டோரியலில் போய் நான் எழுதினேன் சார், ஏஜ் ஆயிடுச்சு அப்படின்னு. ஐயா லெவன்த்தே நான் முடிக்காமல் டுவெல்த் ஸ்டாண்டர்ட் எக்ஸாம்ஸை டுட்டோரியல் மூலமாக, அப்போது தனித்தேர்வுகள் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த தனித்தேர்வர்களாக இருந்து எழுதி முடித்தவர்கள் இந்த எக்ஸாம்ஸ்க்கு எலிஜிபிள் கிடையாது. சரிங்களா? ஸோ ப்ராபபிளி அப்போது ஆல்மோஸ்ட் பேச்சுலர்ஸ் டிகிரி முடித்த எல்லாருமே எலிஜிபிள் தான், பிரச்சனையே கிடையாது. சரி, வயது எப்படி சார் இருக்க வேண்டும்? ஐயா மினிமமாக இருபது வயது இருக்கணும் ஐயா, மேக்சிமமாக முப்பது வயது, அதாவது ஒன்று ஏழு, அதாவது ஜூலை ஒன்றாம் தேதிக்குள் முப்பது வயது நிரம்பியவராக இருக்க வேண்டும். முப்பத்தொரு வயது அப்படின்னா ஜென்ரல் கேட்டகரி இருந்தால் அலௌடு இல்லை. ஒருவேளை பிசியில் வராங்க, எம்பிசியில் வராங்க, பிசிஎம்ல வராங்க அப்படின்னா முப்பத்தி இரண்டு வயது வரை எழுதி கொள்ளலாம். எஸ்சி எஸ்டிஸில் இருக்கும், எஸ்சிஏல இருக்கும்னா முப்பத்தி ஐந்து வயது வரை எழுதி கொள்ளலாம். திருநங்கைகளாக இருந்தால் முப்பத்தி ஐந்து வயது வரை எழுதி கொள்ளலாம். விடோவாக இருந்தால், அதாவது கைவிற்ற விதவை பெண்ணாக இருந்தால் முப்பத்தி ஏழு வயது வரை எழுதி கொள்ளலாம். இல்லை சார், ஆல்ரெடி நான் எக்ஸ் சர்வீஸ் மேன் ஆர்மியில் ஒர்க் பண்ணியிருக்கேன்னா நாற்பத்தி ஏழு வயது வரை எழுதி கொள்ளலாம். சரிங்களா? Yes, department quota already police வேலையில் இருக்கக்கூடியவங்க, பிசியாவோ ஏ டூவாவோ இருக்கக்கூடிய சகோதரர்கள் நாற்பத்தி ஏழு வயது வரை அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ பிரச்சனையே கிடையாது. சரிங்களா? எஸ், அப்போது வழக்கமாக தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் என்ன ரிசர்வேஷன் ஃபாலோ பண்ணுறாங்களோ அதே அறுபத்தொம்போது சதவீத ரிசர்வேஷன் தான் இவங்களும் ஃபாலோ பண்ணுறாங்க. எந்த பிரச்சனையும் கிடையாது சார். சரி, எக்ஸாமான பேட்டர்ன் எப்படி சார் இருக்க போகுது? இந்த எக்ஸாம் பேட்டர்ன் அப்படின்றது நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் இல்லைங்களா? எஸ், ஏன்னா அது இருந்தால் தான் நம்மளால் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுற ஐடியா கிடைக்கும். இதில் இன்னொரு அடிஷ்னலான விஷயம் என்னென்னா, ஸ்போர்ட்ஸ் கோட்டாவுக்கும் இந்த எஸ்ஐ எக்ஸாம்ஸ்க்கு ப்ரிஃபரன்ஸ் நிறையா இருக்கும் இல்லைங்களா? ஸ்போர்ட்ஸ் கோட்டாவை சார்ந்தவர்கள். அப்போ ஸ்போர்ட்ஸில் ஸ்டேட் லெவலில் இல்லை நேஷ்னல் லெவலில் இன்டர்நேஷ்னல் லெவல்லலாம் இருந்திருப்பாங்கல்ல சார், அவங்களுக்கு இதில் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறாங்களா? ஆமாங்க. அப்போ ஏழு சதவீதமான ஸ்போர்ட்ஸ் கோட்டா அப்படின்றதும் நமக்கு எஸ்ஐயில் ஒரு மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. ஏன்னா நிறைய பேர் நல்லா கேம்ஸ் விளாண்டுருப்பாங்க, ஸ்டேட் லெவல் பிளேயராக இருப்பாங்க, நேஷ்னல் லெவல் பிளேயராக இருப்பாங்க. அவங்களாம் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ஸ்க்கு பெருசாக ப்ரிஃபர் பண்ண மாட்டாங்க. போனால் யூனிஃபார்ம் சர்வீஸ் எஸ்ஐ போயிடணும் அப்படின்னு சொல்லி எய்ம் பண்ணியிருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த கால்ஃபோரோடைய சேர்த்து மூணு ஃபார்ம் கொடுத்துருக்காங்க சார். ஒருவேளை நீங்கள் இந்தியாவை ரெப்ரசன்ட் பண்ணி இன்டர்நேஷ்னல் காம்படிஷனில் நீங்கள் போயிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபார்ம் ஒன்ல டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த ஃபார்மை ஃபில் பண்ணி அந்த கன்சர்ன் ஸ்போர்ட்ஸினுடைய செக்ரட்டரி, நீங்கள் ஏதோ ஒரு கேம்ல ஸ்போர்ட்ஸில் இருப்பீங்கல்ல, அந்த கேமோட ஃபெடரேஷனுடைய செக்ரட்டரி கிட்டக்க இஷ்யூயிங் லெத்தார் அத்தாரிட்டி லெட்டர் வாங்கிட்டு வந்துட்டோம் அப்படின்னா போதும். ஏன்னா அவங்க தான் கொடுக்க போகிறாங்க. அப்போ அவங்கள்ட்ட லெட்டர் வாங்கிட்டு வந்தாலே போதும். இல்லை சார், நான் தமிழ்நாடை ரெப்ரசன்ட் பண்ணி நேஷ்னல் லெவல் காம்படிஷனில் நான் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கேன், அப்போது நீங்கள் நம்ம ஸ்டேட்டோட செக்ரட்டரி கிட்டக்க வாங்கணும். அப்போது secretary of the national federation, அப்படி இல்லைன்னா secretary of the state association of the game. எந்த கேம், ஹாக்கினா ஹாக்கி, ஃபுட்பால்னா ஃபுட்பால், அப்படி அந்த ஸ்டேட்டுக்கான செக்ரட்டரி இருப்பாங்க இல்லையா, அவங்க கிட்டக்க நீங்கள் கையெழுத்து வாங்கியிருக்க வேண்டும். இல்லை சார், நான் யூனிவர்சிட்டி காம்படிஷன்ஸில் வந்திருக்கேன், ஸ்டேட் லெவல் பிளேயருங்க, நேஷ்னல் பிளேயர் கிடையாது, ஸ்டேட் லெவல் பிளேயர். அப்போ என்ன சார் பண்ணுறது? உங்கள் யூனிவர்சிட்டியினுடைய அந்த ஸ்பெசிஃபிக் ஸ்போர்ட்ஸுக்கு இன்சார்ஜ் இருப்பாங்க இல்லையா, அப்போ இன்சார்ஜ் இருக்கக்கூடிய ஆஃபீஸர்கிட்டையோ இல்லைனா உங்கள் யூனிவர்சிட்டியுடைய டேரக்டர்கிட்டையோ, அந்த ஸ்பெசிஃபிக் ஸ்போர்ட்ஸ்க்கான டேரக்டர் இருப்பாங்கல்ல, ஃபிசிக்கல் டேரக்டர்னு சொல்கிறோம், அவங்க கிட்டக்க நீங்கள் லெட்டர் வாங்கியிருக்க வேண்டும். சரி சார், என்னென்ன கேம்ஸ்லாம் இதில் அலௌடு சார்? ஏன்னா நிறைய பேர் லிஸ்ட் ஆஃப் அனௌன்ஸ்டு கேம்ஸ் இல்லாமலே நிறைய பேர் இருப்போம். சின்ன சின்ன கேம்ஸில் பெரிய பெரிய சாம்பியனாக இருந்திருப்போம். அப்போது யாரெல்லாம் அதில் அலௌடு அப்படின்றத பார்ப்போமா? பேஸ்கெட் பால் இதில் அலோவ் பண்ணியிருக்காங்க, football, hockey, volleyball, handball, kabaddi, wrestling, boxing, gymnastics, judo, weight lifting, aquatics, அக்வாட்டிக்ஸ்னு swimming வந்துடுது, அத்லெட்டிக்ஸ் எல்லாமே கவர் ஆகுது, ஈக்விட்டேஷன் அதாவது ஹார்ஸ் ரைடிங் கவர் ஆகுது, ரைஃபிள் ஷூட்டிங் கவர் ஆகுது, சிலம்பத்தையும் ஆட் பண்ணியிருக்கிறார்கள். சரிங்களா? எஸ். அப்போ சிலம்பம் அப்படின்னா இந்த சிலம்பம் யூனிவர்சிட்டி லெவலில் இருந்தால் செல்லாது. சிலம்பம் மட்டும் புதுசாக ஆட் பண்ணதுனால சிலம்பம் ஒன்று ஸ்டேட் பிளேயராக இருந்திருக்கணும். அப்போ ஸ்டேட்டை ரெப்ரசன்ட் பண்ணி எங்கேயாவது நீங்கள் போய் தேசிய லெவலில் விளையாண்டுருக்கணும், இல்லைனா நம்ம இந்தியாவை ரெப்ரசன்ட் பண்ணி இன்டர்நேஷ்னல் லெவலில் எங்கேயாவது போயிட்டு வந்திருக்கணும். அப்படி இருந்ததுன்னா இந்த ஸ்போர்ட்ஸ் கோட்டாக்கு நீங்கள் எலிஜிபிள். சரி சார், அப்போ ஸ்போர்ட்ஸ் கோட்டாக்கு யார் யார் எலிஜிபிள் அப்படின்றது நமக்கு தெரிஞ்சிருச்சு, எந்த பிரச்சனையுமே கிடையாது இல்லைங்களா? இது போக பிஎஸ்டிஎம் கொடுத்துருக்காங்களா சார்? ஆமாம், தமிழ்நாடு அரசு ஜிஓ பாஸ் பண்ணதுனால இருபது சதவீதம் பிஎஸ்டிஎம் கொடுக்குறாங்க, முப்பத்தி மூன்று சதவீதம் விமனுக்கு கொடுக்குறாங்க. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. புது கால்ஃபார்லையும் எதுவும் பெருசாக அவங்க சேஞ்ச் பண்ணவே கிடையாது. இப்போ எக்ஸாம் பேட்டர்ன் எப்படி இருக்க போகிறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். சரிங்களா? எக்ஸாம் பேட்டர்ன், ஏன்னா எக்ஸாம் பேட்டர்ன் ரொம்ப முக்கியம் இல்லைங்களா? எஸ். ஸோ இப்போ எக்ஸாம்ஸ் பொறுத்த வரைக்கும் நமக்கு ஜென்ரல் ஸ்டடீஸ் ஸோ முக்கியம். அதுக்கும் முன்னாடி தமிழ்நாடு அரசு புதிதாக வெளியிட்ட ஜிஓவின் அடிப்படையில் தமிழ் தகுதி தேர்வு அப்படின்றதான் முதல் டெஸ்ட்டாக வைக்கிறாங்க சார். அப்போது ரெண்டு விதமாக டெஸ்ட் இருக்குது. ஒன்று டிபார்ட்மெண்ட் கேண்டிடேட்ஸ், மற்றொன்று ஓப்பன் கேண்டிடேட்ஸ். அப்போது டிபார்ட்மெண்ட் கேண்டிடேட்ஸ்னால் மினிமம் பத்து ஆண்டுகள் காவல்துறையில் பணியாற்றி இருக்கக்கூடியவர்கள் இந்த டிபார்ட்மெண்ட் கேண்டிடேட்ஸ்குள்ளே வந்துடுறாங்க. சரிங்களா? ரைட்டுங்க. அப்போது இந்த பக்கம் ஓப்பன் கேண்டிடேட்ஸ் அப்படிங்கிறப்ப ஆல்மோஸ்ட் எல்லாருமே டிகிரி முடித்த எல்லாருமே அதுக்குள்ளே கவர் ஆயிடுவாங்க சார், பிரச்சனை கிடையாது. ஓகே, எப்படி எக்ஸாம் பேட்டர்ன் இருக்க போகுது? ஸோ ஃபஸ்ட் எடுத்தோன்னே தமிழ் தகுதி தேர்வு தான் வைக்கிறாங்க, தமிழ் லாங்குவேஜ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட். இது ஒட்டுமொத்தமாக நூறு மதிப்பெண்களுக்கு கேள்விகள் கேட்பாங்க. இதில் நாம் மினிமம் நாற்பது மதிப்பெண்கள் எடுக்க வேண்டும். சரிங்களா? அப்போ இந்த நூறு கேள்விகளில் நாற்பது எடுத்துட்டா போதும், அப்போ தான் நம்ம எலிஜிபிள். இந்த தமிழ் தகுதி தேர்வு ஒரு மணி நேரம் நாற்பது நிமிடங்களில் கண்டக்ட் பண்ணுறாங்க சார்.
சரிங்களா? நாற்பது பர்சன்டேஜ்னா நாற்பது மார்க் எடுக்கணும். அப்போ தமிழ் மொழியில் பேச எழுத தெரிஞ்சிருக்க வேண்டும். அப்படி தெரிந்திருந்தால்தான் அதில் நம்ம கிளியர் பண்ண முடியும். நாற்பதுக்கு ஒரு மார்க் குறைஞ்சாலும் பாவம் புள்ள, ஒரு மார்க் தான் குறைஞ்சிருக்கு, போட்டு பாஸ் பண்ணுவோம் அப்படிலாம் பாஸ் பண்ண மாட்டாங்க சார். காரணம், இது அப்ஜெக்டிவ் டைப்பில் நடத்துகிறாங்க. பொதுவாக டெஸ்கிரிப்டிவ் டைப்லனா நீங்கள் யோசிக்கிற மாதிரி முப்பத்தொம்போது வந்திருக்கு, ஒரு மார்க் எக்ஸ்ட்ரா போடணும்னு போடலாம். அப்ஜெக்டிவ் டைப்பில் வாய்ப்பே இல்லையே. ஸோ அதனால் ஏன்னா மிஷினில் திருத்துது, மிஷினுக்கு கருணெல்லாம் காட்டாவது, பிரச்சனை அது. சரி, ஓகேங்க. ஸோ இப்போ தமிழ் தகுதி தேர்வு அப்படின்றத நாம் கண்டிப்பாக கிராக் பண்ணால் தான் அடுத்த லெவல் போக முடியும். அப்போது அடுத்ததாக மெயின் எக்ஸாமினேஷன், ஒரே ஒரு எக்ஸாம் தான். சரிங்களா? எஸ், இதில் பார்ட் ஏ ஜென்ரல் நாலேஜ் முடிச்சிட்டாங்க. ஜிகேலேருந்து கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க. இந்த பார்ட் ஏலேருந்து மட்டும் எண்பது கேள்விகள் கேட்குறாங்க. முழுக்க முழுக்க அப்ஜெக்டிவ் டைப், நெகட்டிவ் மார்க் அப்படின்றதே கிடையாது, பிரச்சனையே இல்லை. இப்போ எண்பது கேள்விகள் கேட்குறாங்க, எண்பதுல நாற்பது மதிப்பெண்கள், ஒரு கேள்விக்கு அரை மார்க், அப்போ நாற்பது மார்க்ஸ்க்கு எழுதுறோம். அடுத்ததாக பார்ட் பி. இந்த பார்ட் பியில் என்னெல்லாம் கேட்குறாங்க சார்? லாஜிக்கல் அனாலிசிஸ், அப்போ ரீசனிங் கேட்குறாங்க, numerical analysis, psychology test, communication skills, information handling ability. பாருங்கள், மேக்ஸுன்ற வார்த்தையே கொடுக்கல, அதுவே நிறைய பேருக்கு சந்தோஷமாக இருக்கும். அப்போ நேரடியாக கணக்கு இங்கே தேவையில்லைங்க, திறனறி அப்படின்னு சொல்கிறோம். ரீசனிங் தான் இங்கே ஸ்கில் தேவைப்படுது. ஆப்வியஸாக ரீசனிங்கை சால்வ் பண்ணுறதுக்கு மேக்ஸ் நாலேஜ் தேவைப்படும், அது நான் மறுக்கலை. ஸோ இப்போது அறுபது வினாக்கள் ரீசனிங்லேருந்து கேட்குறாங்க. அந்த அறுபது வினாக்களில் முப்பது மதிப்பெண்கள், ஏன்னா ஒரு கேள்விக்கு அரை மதிப்பெண்கள் அப்படின்ற மாதிரி முப்பது மார்க்ஸ்க்கு நம்ம எழுதுகிறோம். சரி சார், ஒட்டு மொத்தமாக இந்த பார்ட் ஏல, அதாவது எண்பது கேள்விகள் ஜிஎஸ்ல கேட்குறதுக்கும் அறுபது கேள்விகள் ஆப்டிடியூட், அதாவது இந்த ரீசனிங்கில் கேட்குறதுக்கும் ஒட்டு மொத்தமாக சேர்த்து ரெண்டரை மணி நேரம் கொடுக்குறாங்க சார். சரிங்களா? இந்த ரெண்டரை மணி நேரம் கொடுக்கக்கூடிய இந்த தேர்வில் நாம் எவ்வளோ ஸ்கோர் பண்ணுறோமோ அதை பேஸ் பண்ணி தான் நமக்கு அடுத்த லெவலுக்கு போக போகிறோம். அப்போ ரொம்ப முக்கியம் இந்த எக்ஸாமில் நம்ம ஸ்கோர் பண்ணுறது. சார் ஸ்கோர் பண்ணதெல்லாம் பிரச்சனை இல்லை சார், தெரியுது, ஒன்றும் பிரச்சனை இல்லை, பண்ணிடலாம். எப்படி ஸ்கோர் பண்ணது, ஏதாவது ஸ்ட்ராட்டஜி இருக்கா? அதாவது டிஎன்பிஎஸ்சி தான் சமீபத்தில் ஒரு ப்ளூ பிரிண்ட் ஒன்று வெளியிட்டிருந்தாங்க சார். எந்தெந்த சப்ஜெக்ட்லேருந்து எவ்வளோ கொஷின்ஸ் கேட்குறோம் அப்படின்னு வெளியிட்டிருந்தாங்க. ஆனால் இங்கே TNUSRB அந்த மாதிரி ப்ளூ பிரிண்ட்லாம் வெளியிடலை. அவங்க சிம்பிளாக என்ன கொடுத்துட்டாங்க, ஒரே விஷயம் தான் கொடுத்துருக்காங்க, ஜிகே. சரிங்களா? பார்ட் ஏல ஜிகே அப்படின்னு கொடுத்துட்டாங்க. இந்த ஜிகேல எதெல்லாம் கவர் ஆகும் அப்படின்னா, பொது அறிவு அப்படின்றதுல எடுத்தோன்னா சயின்ஸ், அறிவியல் கவர் ஆயிருது, இந்தியாவினுடைய புவியியல் கவர் ஆகுது, இந்தியாவினுடைய வரலாறு, அதாவது இந்தியா வரலாறே மூணாக பிரிக்கிறோம் இல்லைங்களா, பண்டைய கால வரலாறு, இடைக்கால வரலாறு, அதுக்கப்புறம் மூன்றாவதாக நவீன கால வரலாறு அப்படின்னு பிரிக்கிறோம். அப்போ அதை சொல்கிறோம்.
வரலாறு முடிஞ்சிருச்சு. அடுத்ததாக இந்தியாவினுடைய பொருளாதாரம் அப்படின்றது தேவைப்படுகிறது. இந்தியாவினுடைய அரசியல் அமைப்பு தேவைப்படுகிறது. இறுதியாக தமிழ்நாட்டினுடைய நவீன கால வரலாறு, அப்போ இங்கே இருக்கக்கூடிய சுதந்திர போராட்டத்தில் நம்ம என்னெல்லாம் பண்ணோம் அப்படின்றது தேவைப்படுகிறது. ஸோ இப்போது டிஎன்பிஎஸ்சிக்கு படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் எல்லாருக்குமே எஸ்ஐ எக்ஸாம் அப்படின்றது இந்த கையில் வெண்ணெய் வைத்துக்கொண்டு நெய் கலைந்த கதை மாதிரி இல்லாமல் கையில் வெண்ணெய் வைத்திருப்பவர்களே நெய்யை ரெடி பண்ணலாம் இல்லைங்களா? அதே மாதிரி டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ஸ் படித்த எல்லாருமே TNUSRB எழுதலாம். ஏன்னா நமக்கு அது வேற இது வேற அப்படின்னு கிடையாது, ரெண்டுமே காமன் தான், ஒரே சிலபஸ் தான். டிஎன்பிஎஸ்சிக்கும் நமக்கு அடிப்படையானது பள்ளி பருவ பாட புத்தகங்கள், டிஎன்யூஎஸ்ஆர்பிக்கும் அடிப்படையானது பள்ளி பருவ பாட புத்தகங்கள். அப்போ ஸ்கூல் புக் சிக்ஸ்த்துலேருந்து டென்த்து வரைக்கும் நீங்கள் அருமையாக படிச்சிட்டிங்க அப்படின்னாலே TNUSRB எக்ஸாம்ஸை ஈஸியாக ஹேண்டில் பண்ண முடியும். குறிப்பாக அந்த எண்பது வினாக்கள் கேட்குறாங்க இல்லையா, இதை ரொம்ப எளிமையாக நம்மளால் ஆன்சர் பண்ணிட முடியும், பிரச்சனையே கிடையாது. சரி சார், அப்போது ஜென்ரல் நாலேஜ் என்னன்றதும் தெரிஞ்சிருச்சு, பார்ட் பி ரீசனிங் என்ன அப்படின்றதும் நமக்கு தெரிஞ்சிருச்சுங்க. ஸோ இப்போ இது ரெண்டையுமே முடிச்சிட்டோம்னா இதுக்கு அப்புறம் தான் ஃபிசிக்கல் எண்டூரன்ஸ் டெஸ்ட் இருக்கும். சரிங்களா? ஏன்னா டிஎன்பிஎஸ்சி பொறுத்த வரைக்கும் நமக்கு ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் இருந்தால் போதும், மென்டலி ரிட்டார்டடாக இருக்கக்கூடாதுன்றதுக்காக அந்த ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் வச்சுருப்பாங்க. இங்கே அப்படி கிடையாது, காவல்துறை அப்படின்றதுனால ஃபிசிக்கல் மெஷர்மெண்ட் டெஸ்ட் அப்படின்றது முக்கியம். ஸோ இதில் மினிமமாக ஆண்களாக இருந்தால் நூற்றி எழுபது சென்டிமீட்டர்ஸ் ஹைட் இருக்க வேண்டும், பெண்களாக இருந்தால் நூற்றி ஐம்பத்தி ஒன்பது சென்டிமீட்டர்ஸ் இருக்கணும். If a candidate belonging to S C, S C or S T, அதாவது பட்டியலினத்தை சார்ந்தவர்கள், பட்டியலின அருந்ததியினர், பட்டியலின பழங்குடியினராக இருந்தால் ஆணாக இருந்தால் நூற்றி அறுபத்தி ஏழு சென்டிமீட்டர் ஹைட் இருந்தாலே போதும், பெண்ணாக இருந்தால் நூற்றி ஐம்பத்தி ஏழு சென்டிமீட்டர்ஸ் இருந்தாலே போதும். சரிங்களா? அடுத்த செஸ்ட் மெஷர்மெண்ட் ஆண்களுக்கு மட்டும்தான் அது எண்பத்தோரு சென்டிமீட்டர் இருக்க வேண்டும் நார்மலாக. எக்ஸ்பான்ஷன், அப்போது மூச்சை உள்ளே பிடிச்சிட்டு மூச்சை வெளியிடுறோம் இல்லைங்களா, எக்ஸ்பான்ஷன் அண்ட் இன்ஸ்பிரேஷன். ஸோ இது ரெண்டுக்குமான டிஃப்ரென்ஸ் மினிமமாக அஞ்சு சென்டிமீட்டர்ஸ் இருக்கணுங்க. சரிங்களா? ரைட்டுங்க. இப்போது ஆல்ரெடி எக்ஸ் சர்வீஸ் மேனாக இருக்கிறாங்க, இல்லை மிலிட்ரியில் ஆல்ரெடி ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த ஃபிசிக்கல் மெஷர்மெண்ட் டெஸ்ட் எதுவுமே கிடையாது. ஆல்ரெடி அவங்க சர்வீஸில் இருந்தாங்கன்னா இதெல்லாம் பேஸ் பண்ணி தானே சர்வீஸ் போயிருப்பாங்க, அதனால் எதுவுமே கிடையாதுங்க. சரிங்களா? ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அடுத்ததாக எண்டூரன்ஸ் டெஸ்ட் பண்ணுவாங்க சார். அது என்ன சார்? ஆண்களாக இருந்தால் ஏழு நிமிஷத்துக்கு உள்ள ஆயிரத்தி ஐநூறு மீட்ரு, which means ஒன்றரை கிலோமீட்டர். இந்த ஒன்றரை கிலோமீட்டரை ஏழு நிமிடத்துக்குள் ஓடி வர வேண்டும். ஒருவேளை பெண்களாக இருந்தால் ரெண்டு நிமிடம் முப்பது செகண்ட்ஸ்குள்ளேயே நானூறு மீட்ரு ஓடணும்.
கிளியராக இருக்கிறோமா? ஓகேங்க. இப்போ எக்ஸ் சர்வீஸ் மேனாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு அதே ஆயிரத்தி ஐநூறு மீட்டரை எட்டு நிமிடங்களில் ஓட வேண்டும். ஏன் சார் அவங்களுக்கு மட்டும்? ஆல்ரெடி எக்ஸ் சர்வீஸ் மேன் தானே. ஆல்ரெடி எக்ஸ் சர்வீஸ் மேன் அப்படின்றதுனால அவங்க முப்பது வயதுக்கு மேற்பட்டவராகலாம், முப்பத்தி ஐந்து வயதுக்கு மேற்பட்டவர்களாக கூட இருக்கலாம். அதனால அவங்களுக்கு மட்டும் ஒரு நிமிடம் எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்குறாங்க. சரிங்களா? எஸ். ஸோ இப்போ இதுவுமே ஸ்கோரிங்லாம் கிடையாது, இது குவாலிஃபிகேஷன் தான். அப்போது ஏழு நிமிஷத்துக்குள்ளே ஆயிரத்தி ஐநூறு மீட்ரு ஓடி முடித்தோம், ரெண்டரை நிமிஷத்துக்குள்ளே நானூறு மீட்ரு ஓடணுன்னா தான் நம்ம அடுத்த லெவலுக்கே போக போகிறோம். அதாவது எப்படி தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டை முடிச்சுட்டு தான் நம்ம அதுக்கப்புறம் அடுத்த கட்டமாக ரிட்டன் எக்ஸாம்ஸ்க்கு போகிறோம் பாருங்க, அதே மாதிரி தான் என்டூரன்ஸ் டெஸ்ட். அடுத்ததாக என்டூரன்ஸ் டெஸ்ட் முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கல் எஃபிஷியன்சி டெஸ்ட் அப்படின்றத பண்ண போகிறோம். ஃபிசிக்கலாக ஃபிட்டாக இருக்கமா தெரியணும் இல்லைங்களா? அதுதான். அப்போ ஃபஸ்ட் எடுத்தோன்னா ரோப் கிளைம்பிங், கயிறு ஏறுறது. அஞ்சு மீட்டருக்குள்ளே ஏறணும் அப்படின்னா மார்க்கே கிடையாது, ஜீரோ ஸ்டார். அஞ்சு மீட்டர்லேருந்து ஆறு மீட்டருக்குள்ளே ஏறிட்டோம்னா ரெண்டு மார்க்கு, ஆறு மீட்டருக்கு மேலே ஏறிட்டோம்னா அஞ்சு மார்க், ரெண்டு ஸ்டார். சரிங்களா? அடுத்ததாக ஜம்ப், ரெண்டு ஜம்ப் இருக்குது, லாங் ஜம்ப்பும் இருக்குது, ஹை ஜம்ப்பும் இருக்குது. அப்போ லாங் ஜம்ப் பார்த்தீங்கன்னா மூணு புள்ளி எண்பது மீட்டருக்கு உள்ளே இருந்ததுன்னா ஜீரோ மார்க்ஸ், ஜீரோ ஸ்டார், ஸ்டாரே கிடையாது. மூணு புள்ளி எண்பதுலேருந்து நாலு புள்ளி அஞ்சு பூஜ்ஜியம், நாலரை மீட்டர் வரை குதிச்சிங்க அப்படின்னா ரெண்டு மார்க் கிடைக்கும், ஒரு ஸ்டார் ரேட்டிங் வந்துடுங்க. நாலரை மீட்டருக்கு மேலே குதிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு டூ ஸ்டார்ஸ், அஞ்சு மார்க் கிடைச்சிரும். ஃபிசிக்கல் எஃபிஷியன்சியில் மிஸ் பண்ணவங்களே நிறைய பேர் இருக்காங்க. ஸோ இப்போ இருந்தே நம்ம கொஞ்சம் உடலை ரெடி பண்ணிக்கணும், ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சிடணும். அடுத்ததாக ஹை ஜம்ப். ஹை ஜம்ப் பொறுத்த வரைக்கும் ஒன்று புள்ளி இருபது மீட்ரு கீழே தான் அவங்களுக்கு ஹைட் குதிக்க முடியுது அப்படின்னா நீங்கள் ஃபிட் கிடையாது, ஜீரோ ஸ்டார், ஜீரோ மார்க் கொடுத்துருவாங்க. ஆனால் அதே இது ஒன்று புள்ளி இருபதுலேருந்து ஒன்று புள்ளி நான்கு பூஜ்ஜியம் அவ்வளோ மீட்ரு, ஒன்றரை மீட் ஒன்றே முக்கால் மீட்ரு இல்லை ஒன்றே ஹால் மீட்ரு எடுத்துக்கலாம். அதுக்கு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு ஸ்டார் கிடைக்கும், ரெண்டு மார்க். ஒன்று புள்ளி நாலு பூஜ்ஜியம் மீட்டரை விட அதிகமாக குதிச்சிங்கன்னா உங்களுக்கு அஞ்சு மதிப்பெண்கள், ரெண்டு ஸ்டார் கிடைச்சிரும். அடுத்ததாக ரன்னிங் இருக்கும், நூறு மீட்ரு ரன்னிங். இந்த நூறு மீட்டரை கிட்டத்தட்ட பதினைந்து வினாடிகளுக்குள் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணணும். சரிங்களா? பதிமூணு புள்ளி ஐம்பது செகண்ட்ஸுக்குள்ளேயே நீங்கள் முடிச்சிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அஞ்சு மதிப்பெண்கள், ரெண்டு ஸ்டார் கிடைச்சிருது. சரிங்களா? அதே இது பதினஞ்சு செகண்ட் தாண்டிச்சு அப்படின்னா மதிப்பெண்களே கிடையாது, ஜீரோ மார்க்கு, ஸ்டாரும் கிடையாது. ஐயா பதிமூன்றுலேருந்து பதினஞ்சுக்குள்ளே வந்தால் அப்போ ரெண்டு மதிப்பெண்கள் கிடைக்குது, ஒரு ஸ்டார் ரேட்டிங் கிடைக்கும். நூறு மீட்ரு முடிஞ்சிருச்சு. அடுத்து நானூறு மீட்ரு ஓட்டப்பந்தயம். இந்த நானூறு மீட்டரில் எழுபது செகண்ட்ஸ்குள்ளே நம்ம ஓடி முடிக்கணுங்க. எழுபது செகண்ட்ஸ்குள்ளே ஓடி முடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு அஞ்சு மதிப்பெண்கள் கிடைச்சிரும், ரெண்டு ஸ்டார் ரேட்டிங்கு. அப்படி எண்பது செகண்டு வரைக்கும், அப்போ எழுபதுலேருந்து எண்பது செகண்டுக்கு போகிறோம்னு வச்சுக்கோமே. சரிங்களா? எஸ், அந்த கேப்புக்குள்ளே இருந்தோம் அப்படின்னா நமக்கு ஒரு ஸ்டார் கிடைக்கும், ரெண்டு மார்க். ஐயா எண்பது வினாடிகளையும் தாண்டி ஓடி முடிக்க முடியல அப்படின்னா நமக்கு ஸ்டார் ரேட்டிங்கும் கிடையாது, மார்க்கும் கிடையாது.
சரிங்களா? எஸ், ஓகேங்க. ஸோ அப்போது நல்லா பாருங்கள், இது எல்லாத்தையும் ஓவராலாக வச்சு தான் நமக்கு ஃபிசிக்கல் எஃபிஷியன்சி டெஸ்டினுடைய மார்க்ஸ் கிடைக்கும். ஐயா, ஒருவேளை பெண்களாக இருந்தால் இதே எல்லாமே அப்படியே பெண்களுக்கும் இருக்கும். அப்போது லாங் ஜம்ப் இருக்கும் எடுத்தோன்னா, சரிங்களா? இந்த ரோப் கிளைம்பிங் அப்படின்றது மட்டும் அவங்களுக்கு கிடையாது. பட் அதுக்கு பதிலாக லாங் ஜம்ப் அங்கே இருக்க மாதிரி இங்கேயும் லாங் ஜம்ப் இருக்குது. மூணு புள்ளி ஏழு அஞ்சு மீட்டருக்கு மேலே தா தாண்டினால் அவங்களுக்கு அஞ்சு மதிப்பெண்களும் இரண்டு ஸ்டாரும் கிடைக்கும். அதே மாதிரி மூணு புள்ளி ஏழு அஞ்சுலேருந்து மூணுக்குள்ளே, அதாவது இந்த கேப்புக்குள்ளே பாயிண்ட் செவன் ஃபைவ் மீட்டர்ஸ் தாண்டினாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு ஸ்டார் ரேட்டிங்கும் ரெண்டு மதிப்பெண்களும் கிடைக்கும். மூணு மீட்டருக்கு உள்ளே தான் அவங்க குதிக்கவே செய்கிறாங்க சார். லாங் ஜம்ப் அதுக்கு மேலே பண்ணல அப்படின்னா அவங்களுக்கு ஜீரோ ஸ்டாரும் ஜீரோ மார்க்கும் கிடைக்கும். அடுத்ததாக ஷார்ட் புட், நாலு கிலோ வெயிட் இருக்கக்கூடிய ஷார்ட் புட்டை தூக்கி போடணும் சார். அஞ்சு புள்ளி அஞ்சு பூஜ்ஜியம் மீட்டருக்கு மேலே இருந்ததுன்னா அஞ்சு மார்க்கும் ரெண்டு ஸ்டாரும் கிடைக்குது. நாலு புள்ளி ரெண்டு அஞ்சு மீட்டரில் ஆரம்பிச்சு அஞ்சு புள்ளி அஞ்சு பூஜ்ஜியம் மீட்டருக்குள்ளே அவங்க ஷார்ட் புட்டை தூக்கி போட முடிந்தால் அவங்களுக்கு ரெண்டு மதிப்பெண்களும் ஒரு ஸ்டாரும் கிடைக்குது. நாலு புள்ளி ரெண்டு அஞ்சு மீட்டருக்குள்ளே தான் அவங்க ஷார்ட் புட்டே தூக்கி போட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு மதிப்பெண்களும் கிடையாது, ஸ்டார் ரேட்டிங்கும் கிடையாது. அடுத்ததாக கிரிக்கெட் பாலை தூக்கி போடணும் சார். சரிங்களா? அதை இருபத்தி நாலு மீட்டருக்கு மேலே தூக்கி போட முடிஞ்சது அப்படின்னா அவங்களுக்கு அஞ்சு மதிப்பெண்களும் ரெண்டு ஸ்டாரும் கிடைக்குது. பதினேழு மீட்டர்லேருந்து இருபத்தி நாலு மீட்டருக்குள்ளே தான் அவங்களால போட முடியுது அப்படின்னா ரெண்டு மதிப்பெண்களும் ஒரு ஸ்டார் ரேட்டிங்கும் கிடைக்குது. அதே இது பதினேழு மீட்டருக்குள்ளே தான் போடுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு மதிப்பெண்களும் கிடையாது, ஸ்டார் ரேட்டிங்கும் கிடையாது. நூறு மீட்டர் ஓட்டப்பந்தயத்தை பெண்களும் ஓட வேண்டும். ஸோ அவங்களுக்கு பதினஞ்சு புள்ளி ஐம்பது வினாடிகளுக்குள் ஓட முடிந்தால் அவங்களுக்கு ரெண்டு ஸ்டார் ரேட்டிங்கும் அஞ்சு மதிப்பெண்களும் கிடைக்கும். அதே இது பதினஞ்சு புள்ளி ஐம்பது வினாடிகளை விட அதிகமாக எடுத்து பதினேழு புள்ளி அஞ்சு பூஜ்ஜியம் வினாடிகளுக்குள் முடிச்சிட்டாங்க அப்படின்னா ரெண்டு மதிப்பெண்களும் ஒரு ஸ்டாரும் கிடைக்குது. ஒருவேளை பதினேழரை வினாடிகளை தாண்டி அவங்க கம்ப்ளீட் பண்ண முடியலன்னா அவங்களுக்கு ஜீரோ மதிப்பெண்களும் ஜீரோ ஸ்டார் ரேட்டிங்கும் கொடுக்குறாங்க. ஆண்களுக்கு ஒட்டுமொத்தமாக நூறு மீட்ரு நானூறு மீட்ரு இருந்துச்சுல, இவங்களுக்கு நூறு மீட்ரு அடுத்து இரநூறு மீட்டரும் இருக்குது. அப்போ இரநூறு மீட்ரு எப்படி சார்? அதே வேகத்தில் தான் ஓட வேண்டும். கிட்டத்தட்ட அவங்க அப்போ முப்பத்தி மூன்று வினாடிகளில் ஓட முடிந்தால் அவர்களுக்கு ஐந்து மதிப்பெண்களும் ரெண்டு ஸ்டார் ரேட்டிங்கும் கிடைக்குது. முப்பத்தி மூணு தாண்டி முப்பத்தி எட்டுக்குள்ளே ஓட முடிந்தது, முப்பத்தெட்டு வினாடிகளுக்குள்ளே ஓடிட்டாங்க அப்படின்னா ஒரு ஸ்டார் ரேட்டிங்கும் ரெண்டு மதிப்பெண்களும் கிடைக்குது. ஒருவேளை முப்பத்தெட்டு வினாடிகளையும் தாண்டியும் அவங்களால கம்ப்ளீட் பண்ண முடியலன்னா அவங்களுக்கு மதிப்பெண் கிடையாது, ஸ்டார் ரேட்டிங்கும் கிடையாது. சரிங்களா? எஸ், என்னன்றது தெரிஞ்சிருச்சா? ஸோ இதே மாதிரி நமக்கு எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கும் லாங் ஜம்ப் இருக்குது, ஹை ஜம்ப் இருக்குது, நூறு மீட்ரு நானூறு மீட்ரு ஷார்ட் புட் த்ரோ அப்படின்றது இருக்குது. அப்போது எக்ஸ் சர்வீஸ் மேன்னா கொஞ்சம் ஏஜ்டு அப்படின்ற மாதிரி கணிச்சு வச்சுருக்கிறோம். அதனால அவங்களுக்கு ரோப் கிளைம்பிங் மட்டும் கிடையாது, அதுக்கு பதிலாக ஷார்ட் புட் தூக்கி போடணும். பெண்களாக இருந்தால் நான்கு கிலோ தூக்கி போடுறாங்க இல்லையா, ஆண்களாக இருக்கிற பட்சத்தில் ஏழு புள்ளி ரெண்டு ஆறு கிலோ தூக்கி போடணும். சரிங்களா? எஸ். ஸோ அப்போது என்ன அப்படின்னு நமக்கு தெரிஞ்சிருச்சு. இதற்கு நாம் படிக்க வேண்டியதுக்கு என்ன செய்ய வேண்டும், அதுதான் நமக்கு அப்படியே யோசனையாக இருக்கும், என்ன பண்ணுறது.
இல்லைங்களா அப்படின்னு. இதுக்கு எதுவுமே செய்ய வேணாம், எந்த வித பிரச்சனையுமே கிடையாது. எஸ்சிஆர்டியை தட்டு தட்டுன்னு தட்டுங்க. ஓப்பன் கேண்டிடேட்ஸாக இருந்தால் எஸ்சிஆர்டி தான், முழுக்க முழுக்க எஸ்சிஆர்டி, அதுலேருந்து கொஸ்டின்ஸ் வந்துடும், பிரச்சனையே கிடையாது. ஐயா டிபார்ட்மெண்ட் கோட்டை வந்தால் என்னங்கய்யா பண்ணுறது, ஆல்ரெடி சர்வீஸில் இருக்கோங்க, இப்போ போய் எஸ்சிஆர்டி எங்கே போய் படிக்கிறது? ஆல்ரெடி சர்வீஸில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு எக்ஸாம் பேட்டர்னே மாறுகிறது. சரிங்களா? ரைட்டுங்க. ஸோ அப்போது இங்கே பார்ட் ஏ ஜென்ரல் நாலேஜ் ஒன்று தான் எல்லாருக்குமே. அப்போது சயின்ஸு, பாலிட்டி, ஜாகிரஃபி இல்லைங்களா, எக்கனாமிக்ஸ், ஹிஸ்ட்ரி அப்படின்னு எல்லாமே ஒன்றா வந்துடுது. ஆனால் part B communication skills cover ஆகுது. அப்போ அவங்களுக்கெல்லாம் ரீசனிங் கவர் ஆச்சுல ஓப்பன் கேண்டிடேட்ஸ்க்கு. டிபார்ட்மெண்ட் கோட்டாவில் இருக்கக்கூடியவர்களுக்கு பிஎன்எஸ்எஸ் என்ன சார், சமீபத்தில் பேர் மாற்றிய பாரதிய நாகரிக் சுரக்ஷ சன்ஹிதா, பிஎன்எஸ் பாரதிய நியாய சன்ஹிதா, பிஎஸ்ஏ பாரதிய சாக்ஷிய அதிநியாயம். இது எல்லாமே என்ன சார், முன்னாடி நம்ம படிச்சோம் இல்லையா, I P C section, Indian penal code, என்னென்ன லாஸ் இருக்குன்னு நமக்கு தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? அப்போ ஐபிசி இந்தியன் பீனல் கோடை நம்ம தெரிஞ்சுக்க வேண்டி இருக்குது. அதை பேஸ் பண்ணி தான் அது எல்லாமே கொடுத்துருக்குறாங்க. அப்போ இதுவும் நாம் தெரிந்திருக்க வேண்டும். ஒன்றும் பிரச்சனை இல்லை, அனுபவத்திலே நம்ம இது எல்லாத்தையுமே நிறையா தெரிஞ்சு வச்சுருப்போம். அதனால் ரொம்ப பெரிய அளவில் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அப்போ நமக்கு எக்ஸாம் பேட்டர்ன் எப்படி சார் இருக்க போகுது? மொத்தமாக எண்பத்தி ஐந்து மதிப்பெண்களுக்கு எக்ஸாம் பேட்டர்ன் இருக்க போகுது சார். முதல்ல எடுத்தோன்னா அப்ஜெக்டிவ் டைப்பில் ஒரு முப்பது கேள்விகள் மட்டும் கேட்குறாங்க. ஒரு கேள்விக்கு அரை மதிப்பெண்கள் தான். அப்போ முப்பது கேள்விகளுக்கு பதினைந்து மார்க்ஸ் இருக்குது. அப்போது முப்பது கேள்விகள் எங்கேருந்து கேட்குறாங்க அப்படின்னா, நம்ம ஜென்ரல் நாலேஜ்னு பார்த்தோம் இல்லைங்களா, எஸ்சிஆர்டியை படித்து படிக்கணும்னு, அந்த எஸ்சிஆர்டி பேஸ் பண்ணி தான் கேட்குறாங்க. அப்போ அதுக்குள்ளே அறிவியல் கவர் ஆயிடுது, இந்தியாவினுடைய பொருளாதாரம், இந்தியாவினுடைய புவியியல் கவர் ஆகுது, அதையும் தாண்டி இந்தியாவினுடைய வரலாறு கவர் ஆகுது, இந்திய அரசியலமைப்பு கவர் ஆகுது, கரண்ட் அஃபேர்ஸு கவர் ஆகுது. சரிங்களா? பார்ட் பியில் நம்ம பார்த்தோம் இல்லையா, அந்த ஐபிசி செக்ஷன் ரிலேட்டடாக, எவிடன்ஸ் ஆக்ட் ரிலேட்டடாக நம்ம அனுபவத்தில் ஒரு சில விஷயங்கள் படிச்சிருப்போம்ல, அதிலிருந்து மட்டும் நூற்றி நாற்பது கேள்விகள் கேட்குறாங்க சார். இப்போ இந்த நூற்றி நாற்பது கேள்விகள்னால் எழுபது மதிப்பெண்கள், மொத்தமே எண்பத்தஞ்சு மார்க்கு. அதில் எழுபது மார்க் எங்கேருந்து வந்துடுது? நம்ம அனுபவத்திலேருந்து ஆன்சர் பண்ணுற மாதிரி வந்துடுது. சரிங்களா? ஸோ அதனால் பிரச்சனையே கிடையாது. நாம் இதை டெடிக்கேட்டடாக ப்ரிப்பேர் பண்ணால் அடிக்க முடியும். ஸோ இப்போது எஸ்ஏ எக்ஸாம் கால்ஃபர் வந்துருச்சு. கால்ஃபரை பார்த்தோன்னே எல்லாருக்கும் ஒரு கொண்டாட்டம் வந்துடும், இந்த வருஷம் எப்படியாவது பாஸ் ஆகிறோம் அப்படின்னு. அந்த கொண்டாட்டம் கடைசி வரை இருக்க வேண்டும் என்றால் நீங்கள் அன்றாடம் படிக்க வேண்டும். டெய்லி படிச்சிங்க அப்படின்னா தான் நம்மளால் கிளியர் பண்ண முடியும்.
இல்லைங்களா? டெய்லி படிக்காமல் நாம் கால்ஃபர் வந்தோன்னா சந்தோஷப்பட்டுட்டு அதுக்கப்புறம் படிக்கணும்னு இந்தா நாளைக்கு ஆரம்பிக்கிறேன், அந்த நாலு கழிச்சு ஆரம்பிப்போம் அப்படின்னு நம்ம தள்ளி போக போக நாம் வெற்றியை நாம் கொஞ்சம் கொஞ்சமாக இழந்து வருகிறோம் அப்படின்றதையும் ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். பொதுவாகவே நான் ஆரம்பத்தில் சொன்னது போல் போட்டித் தேர்வுக்கு படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஒரு ஜாக்பாட், அதுவும் எஸ்ஐக்கு இவ்வளோ வேக்கன்சிஸ் வந்திருக்குது. ஸோ விட்டுறவே விட்டுறாதீங்க. மீண்டுமாக வேறொரு பதிவில் சூப்பராக சந்திக்கலாம். See all in the service soon. Thank you.